அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நான் இதுக்கு முந்தி எல்லாம் நிறைய வீடியோவில் சொல்லிக்கிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க, 24 அவரும் பள்ளியிலேருந்து அமல் செய்கிறவனை விட தண்ட சொந்த உழைப்புல வாழ்ந்து தண்ட குடும்பத்தை காப்பாற்றுறவன் மேன்மையானவன் சொல்லி. இந்த உலகத்தில் பல தொழில் செய்கிறவங்க இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக விவசாயம், கன்ஸ்ட்ரக்ஷன், கிளீனிங், மருத்துவம், டிரைவிங். அதன் அடிப்படையில் நான் இன்றைக்கி பேச போகிறது வந்து இந்த uber pick me ஓட்டுறவங்களை பற்றி. இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க இருக்கிறாங்க தானே, எவ்வளோ மழைக்கு மத்தியிலையும் எவ்வளோ வெயிலுக்கு மத்தியிலையும் தண்ட உயிரை பணயம் வச்சு உங்களுக்கு அந்த சாப்பாடை கொண்டு வந்து தராங்க. அது சில வேளை டிலே ஆகலாம். டிராஃபிக் ஜாமில் மற்ற போலீஸ்காரன் டிராஃபிக் போலீஸ் பிடிச்சி இன்கொயரி பண்ணுவான். அதுக்கு மத்தியில் அவங்களோட உயிரே பணயம் வச்சு உங்களுக்கு அந்த சாப்பாடை கொண்டு வந்து தராங்க. ஏன்னா வார வழியில் அவங்களுக்கு ஏதாவது சரி ஒன்று நடந்துச்சோ, ஆக்சிடென்ட் நடந்துச்சோ, உங்களுக்கே தெரியாது. உங்களால் தான் அவர் வந்து உங்களுக்கு சாப்பாடு எடுக்க வர போயிட்டு தான் அவர் ஆக்சிடென்ட் ஆகி மௌத்தா போனார். ஏன்னா எல்லா வேலையும் ரிஸ்க் தான். முக்கியமாக இந்த சாப்பாடு ஆர்டர் பண்ணுறவங்க இருக்கிறாங்க தானே, பசி வெறியில் இருப்பாங்க, இல்லாட்டி பொண்டாட்டியோட சண்டை பிடிச்சி அந்த கோவத்தில் இருப்பாங்க. கொஞ்சம் சாப்பாடு வர்றதுக்கு சொன்னீங்கன்னா டிலே ஆகினா எல்லாம் கோவத்தையும் வச்சு அந்த டெலிவரி பாய்க்கு காட்டுவாங்க. இல்லாட்டி அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுவாங்க, வானம் தேவையில்ல எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேலை இனி செய்யாதீங்க, அதில் எந்த நியாயமும் இல்லை. ஏண்டா எவ்வளோ மழையிலையும் உங்களுக்கு அந்த சாப்பாடை கொண்டு வந்து டெலிவரி பண்ணுறாங்க தானே, அவங்களுக்கு ஆசை அவங்கள பசியில் வைக்கிறதுக்கு, இதை டிலே ஆகி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இல்லை. அவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியிலையும் உங்களுக்கு சாப்பாடை கொண்டு வந்து தரேன் தான். நீங்கள் அவனுக்கு டிப்ஸ் கொடுக்கலாட்டியும் பரவாயில்ல, ஒரு thanks சொல்லி அவனை விஷ் பண்ணி அனுப்புங்க. அப்போ தான் அந்த வேலையை அவன் விரும்பி செய்வான். ஏன்னா நாங்கள் யாருக்கும் எஜமானர்கள் அல்ல, எங்களுக்கு எஜமானர் மேலே இருக்கிறவன். ஆனான படிப்பு நீ படித்தாலும் அதுக்கு அது துணை வேணும். இப்படி கஷ்டப்பட்டு பிக்மி ஓட்டி தன்னோட குடும்பத்தை காப்பாற்ற நினைக்கிறாங்க, உழைக்க நினைக்கிறாங்க. தயவு செய்து மற்றவங்களோட மேலே இருக்கிற கோவத்தை அவங்களோட மேலே காட்டாதீங்க. எல்லா வேலையும் பார்க்குறதுக்கு லேசியாக தான் இருக்கும், அது செய்ய போகல தான் அதில் கஷ்டம் விளங்கும். எனிவே my மக்களே, மனசில் பட்டதை நாங்கள் சொன்னோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
நாங்க என்ன வேலை செய்யறோன்றது முக்கியமே இல்லை, அந்த வேலையை மனசுக்கு பிடிச்சு செய்யறோமான்றது தான் முக்கியம். இந்த உலகத்துக்கே சோறு போடுற தொழில் விவசாயமா இருக்கலாம். ஆனா உங்க குடும்பத்துக்கு சோறு போடுற தொழில்னா அது உங்க தொழில் தான். அதை மனசுக்கு பிடிச்சு செய்யுங்க. நீங்க எதிர்பார்க்கிற எல்லா விஷயத்தையும் உங்க தொழில் நேர்மை நிச்சயமா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல.